வந்து அழகாக இருக்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க, அறிவாக இருக்கிறது எவ்வளோ பேர் சொல்ல போகிறீங்க? ஆ, நடிக்கிறது எப்போ வேணால் நடிச்சிருக்கலாம். ஆனால் என்னோடய இன்ட்ரெஸ்ட்டே வந்து ஒரு ஒரு பெண்ணாக வந்து பிரெயின் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க மூளை யூஸ் பண்ணி எதனா பண்ணுறாங்க, சாதிக்கிறாங்கன்னு சொல்கிறது தான் எனக்கு வந்து பெருமையாக இருந்தது. First of all thank you everyone. நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் என்ன பேசுறது? மீனாட்சி சார், எல்லாருமே இங்கே தான் இருக்கீங்களா? வணக்கம். And everybody of you, thank you for coming. இந்த படம் வந்து ஒரு ப்ரைடுன்னு சொல்லலாம். ப்ரைடு எதுக்குன்னா, நம்ம வந்து என் குழந்தைங்கள நான் ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன். அந்த ஒரு தாயாக வந்து எனக்கு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து என் குழந்தைங்கள ரொம்ப நல்லா வளர்த்திருக்கேன். அந்த லேர்னிங் வந்து நான் பேட்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் அடுத்தது. Because bad வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பாரோ அதே மாதிரி அவங்க குழந்தைங்களும் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அண்ட் அவர் வந்து கூப்பிடும்போது வந்து, நீங்கள் சிஇஓ வந்து ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் நான் வந்து யூஎஸ்லேருந்து நடத்திட்டு இருக்கேன், இந்தியாவில் வந்து நான் நிறைய விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். சரி பேட் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். நிறைய பண்ணணும் மேம், என்ன பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. சரி, ஃபஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். ஃபஸ்ட் கலர் பென்சில்னு ஒரு குரூப். இந்த குரூப் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, சில்ட்ரனோட எஜுகேஷன் கான்டென்ட்டை வந்து ஃபிசிக்கலாகவும் ஆப் மூலியமாக கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் அந்த புக்ஸையும் நாங்கள் செல் பண்ணிகிட்ருக்கோம். இதோட ஃபர்ஸ்ட் இந்தியா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் வந்து செவன் ஸ்க்ரீன் சினிமாவில் லான்ச் ஆக போகுது கிளம்பாக்கமில். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரில் நீங்கள் கிக்கி கோகோவோட மர்ச்சன்டைஸும் பார்ப்பீங்க. ஸோ இது வந்து எஜுகேஷன் சைடில் பார்த்துட்ருக்கோம். ப்ளஸ் ஏப்ரலில் டிவிஓ ஆப் வந்துட்டு அதுவும் ஸ்டோரிஃபைடு ஆப், இன்ட்ராக்டிவ் ஆப்னு ஒன்று லான்ச் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஹை எண்ட் டெக் கேம். எனக்கு டெக்கே தெரியாது. இப்போ பேட்கிட்ட டெய்லி ஆறு மணி நேரம் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், காலையில் ஈவினிங்காக கற்று கற்று இப்போ தான் கொஞ்சம் வந்து முன்னாடி வந்திருக்கேன். ஸோ இந்த டைமில் வந்து ஒரு ஸ்டோரி அவர் வந்து குழந்தைங்களுக்கு என்னென்ன சொல்லணுன்ட்டு ஒரு டுவெண்ட்டி டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் எழுதி வச்சுருந்தார். அதில் எனக்கு பிடிச்ச மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் தான் ஸ்ரீனிகா. Srinika, can you come forward? So she's so pretty and so brilliant. Can you say hello to everyone? Hi. <laughs> Thank you. So we were thinking எப்படி இந்த கேரக்டர் ஸ்டோரியாக மாற்றும் போது தான் Pat gave a direction and then we collected the team. டீமில் ஃபஸ்ட்டாக சேர்ந்தது வந்து இவருக்காக நம்ம கண்டிப்பாக கிளாப் பண்ணணும். யாருன்னா சுரேஷ் சந்திரா சார். எங்கே போனார்? இருக்காருல்ல? ஓகே. சார் வந்து எப்போவுமே என்னோடய சப்போர்ட். நான் எதனா பண்ணணும்னா ஃபஸ்ட்டாக சார்கிட்ட தான் வந்து போய் இது பண்ணுவேன். So sir started coming in. அதுக்கப்புறம் we got Gokul, Karthik, Siva, music sir Vinod, thank you. லாஸ்ட்டாக you join us, but thank you so much that you came in. இந்த படத்தில் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, how simple.
No complication. Two இயர்ஸ்லேருந்து ஃபோர்டீன் இயர்ஸ் குழந்தைங்க வந்து ஒரு ஜாலியாக ஸ்கூலுக்கு ஜேர்னி பண்ணும்போது என்னென்ன கற்றுக்க போகிறாங்கன்ட்டு தான் பெட்டோட இந்த க கடை இந்த ஸ்டோரியோட ஹோல் பேஸ் லைன். அதில் நிறைய ஃபன் மூமெண்ட்ஸ் இருக்குது. அது இப்போ சொல்லிட்டு இது பண்ணுறது விருப்பம் இல்லை எனக்கு, அந்த சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டை. ஆனால் வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் பிவிஆரில் மற்ற சினிமா கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறதுல என்னோடய கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்க்காதது இந்த டைமில் we tried getting in and that's what we want all of you to see. And press, நீங்கள் யாரையும் வச்சு இது பண்ண மாட்டீங்க. ரிவ்யூஸ் வந்து உங்களோட இண்டிபெண்ட். உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த இதை பார்த்துட்டு குழந்தைங்களை நம்ம என்ன கற்றுக் கொடுக்கணும், இந்த படம் அந்த ரிலீஸில் லான்ச்சில் என்ன அந்த கம்யூனிகேட் பண்ணதுன்னு நினைக்கிறேன், அதை பண்ணிட்டா அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள். அண்ட் நான் இந்த படத்தை வந்து I was telling one of the Telugu stars and அவர் சொன்னார், இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இப்போது பெரியவங்களும் கற்றுக்கணும், எப்படி இருக்கிறோம், கிராட்டிடியூட் என்னன்ட்டு தெரிய மாட்டேங்குது, எப்படி வந்து பேசணுன்ட்டே நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எப்படி இருக்கணும், thank you சொல்கிறது, சின்ன சின்ன விஷயம் we have captured very very detailed way. Lastly before I end the speech, இந்த படத்தோட மர்ச்சன்டைஸ் நிறைய வரப்போகுது. மர்ச்சன்டைஸ் வந்து it's one of the most important aspect. அதுக்காக ஒரு பத்மபூஷன் பப்பட்ரியை வந்து லைவ் பப்பட்ஸ் வந்து பண்ண சொல்லியிருக்கோம். அந்த puppets will travel across the world. Second, மர்ச்சன்டைஸில் வந்து gratitude diary, vision board, mission board. நான் வந்து டூ இயர்ஸாக இருக்கிறேன், த்ரீ இயர்ஸாக நான் என்ன இருக்கணும், ஃபோர் இயர்ஸில் என்ன இருக்கணும், இந்த மாதிரி கேலண்டர்ஸ், டைரி எல்லாம் எல்லாமே அடல்ட்ஸ்க்கு தான் வந்திருக்கு. சில்ட்ரனுக்காக ஃபர்ஸ்ட் டைம் இந்த குளோப் நாங்கள் தான் லான்ச் பண்ணுறோம். As we progress you all will also get a copy of it. So thank you, support பண்ணுங்கள். உங்கள் இதில் நான் ஒருத்தியாக இருந்திருக்கேன். So this time நான் வந்து அதர் சைட். உங்கள் சப்போர்ட் முக்கியமாக கண்டிப்பாக வேணும். So thank you so much again.
So அந்த வரத்தை வந்து நம்ம நம்ம உருவாக்கும் போது நமக்கு நிறைய ஒரு ப்ரைடு இருக்குது. நம்ம கஷ்டப்படுறது நம்ம குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இப்போ இவங்க சொன்ன மாதிரி இப்போ நம்ம போய் ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த படம் காமிக்கிறது என்ன மாதிரி காமிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நடக்காததுலாம் காமிக்கிறாங்க, நடக்கிறது எதுவும் காமிக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்பைடர்மேன் வந்து பறக்கிறாரு, சூப்பர்மேன் வந்து பறக்கிறாங்க, ஹீமேன் வந்து அடிக்கிறாங்க. நடைமுறைக்கு இது நடக்கவே நடக்காது. பசங்களுக்கு வந்து ஃபேண்டசி அப்படின்னு ஒரு உலகத்தை காமிச்சிட்டு ஆனால் நடைமுறைக்கு எதுவுமே இல்லவே இல்லை. ட்ரீம் பண்ணுங்க ட்ரீம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆனால் ட்ரீம் பண்ணவே விடுறதில்ல. So the idea behind Colour Pencil or Kiki and Koko is நடைமுறையில் என்ன நடக்குது, இந்த நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, ஸ்மால் மூமெண்ட்ஸ் ஆஃப் ஜாய். அந்த ஜாயை வந்து நம்ம எப்படி கேப்சர் பண்ணி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அதை எப்படி நம்ம பசங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். எனக்கு மூணு பசங்க இருக்காங்க. நான் ரெண்டு பசங்க பண்ணும்போது எனக்கு அவ்வளோவா வசதி இல்லை, ஆசை இருந்தது, ஆனால் வசதி இல்லை. பொண்ணு பிறந்தா பொண்ணு பிறந்த மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த அர்த்தத்தினால வந்து நாங்கள் வந்து என் பசங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினச்சோமோ அதை நான் வந்து சொன்னேன். ஆனால் சொல்கிறது வந்து எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அந்த ரொம்ப எல்லாருக்கும் சொல்கிறது ஆசைப்படுறதுன்றது ஒரு ஒரு செய்முறை இருக்குது சொல்கிறதுக்கு. ஸோ இப்போ நான் நிறைய கதையை பற்றி நான் நிறைய சொல்லலை, ஆனால் ஒன்றே ஒன்று சிம்பிளாக சொல்லிக்கிறேன். யாரையும் வந்து அடிக்க போகிறதில்ல, யாரும் வந்து பறந்து வர போகிறதில்ல, யாரும் வந்து திடீர்னு முளைக்க போகிறதில்ல, இதெல்லாம் எதுவுமே நடக்காது. இதெல்லாம் நடைமுறைக்கு நடக்கவும் நடக்காது. நம்ம சராசரி மனுஷனாக இருக்கும் போது நம்ம யாரோ ஒருத்தரை பார்க்குறோம், ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம், யாரோ ஒருத்தர் பார்க்குறோம், அவங்க நம்ம உதவி செய்கிறாங்க. நம்ம ஒரு நன்றி சொல்லணும், ஒரு நிமிஷம் நினைக்கணும், ஒரு நிமிஷம் சிரிக்கணும், ஒரு நிமிஷம் அன்பை அரவணைக்கணும். அந்த மாதிரி நம்ம யோசிக்கிறத வந்து தான் பசங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லாருக்கும் ஆசை தான், என் பையன் எம்எல்ஏ ஆகணும், இல்லைன்னா ஐஐடி படிக்கணும், இல்லாட்டி ஐஏஎஸ் படிக்கணும், எல்லாம் ஆசை. எல்லாருக்கும் தெரியும் எல்லாரும் எல்லாம் ஆக முடியாது அப்படின்னு. ஆனால் நம்ம பசங்களுக்கு கொடுக்க மிகப்பெரிய சொத்து என்ன அப்படின்னா அவங்களோட குணம். அந்த குணத்தை தான் நம்ம கொடுக்கணுமே தவிர அதுதான் அவங்க மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்துல படிப்பு தானாக வரும், அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த எல்லாருக்கும் வந்திருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இது ஃபஸ்ட் டைம், நான் ரொம்ப நல்லா பேச மாட்டேன், எனக்கு அவ்வளோவா தெரியாது. பட் இருந்தாலும் எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எல்லாரையும் அன்பாக வச்சுக்கோங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பு நிறைய கொடுங்க, எவ்வளோக்கு எவ்வளோ அன்பு கொடுக்க முடியுமோ கொடுங்க, கண்டிப்பாக அன்பு திரும்பி வரும். சிம்பிளாக சொல்லணும்னா do good, be good and stay humble. அது மட்டும் பண்ணுங்க போதும். நன்றி.
Hi. First of all എൻ്റെ സ്ലാങ് கொஞ்சம் மலையாளம் மிக்ஸு தான் ஆ கலந்துருக்கு. Sorry for that. Actually Kiki and Koko we நாங்கள் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்போது ஒன் இயர் ஒன் இயர் ஆயிடுச்சு. So one year we are discussing on Kiki Koko. ശരിക്കും കിക്കി എന്ന ക്യാരക്ടർ ഇൻസ്പിറേഷൻ, ഞാൻ basically I am an artist. So ഞാൻ വന്നിട്ട് ഇരുപത് ട്വൻറ്റി ഇയേഴ്സ് நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கு. ஸோ ஹாலிவுட் படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கு, தமிழ் படம் ஒர்க் பண்ணியிருக்கு, மலையாளம் படம் ஒர்க் பண்ணியிருக்கு. ஸோ என்னோடய கரியர் ஸ்டார்ட் பண்ணியதே in My Name Is Khan. So நான் அதிலெல்லாம் என்னோடய contribution as an artist, as a V F X artist, நான் ஒரு பெய் நான் படித்தது பெயிண்டிங் தான். என்னோடய கரியர் எல்லாம் கரியரில் நான் ட்ராவல் பண்ணியது விஎஃப்எக்ஸ், விஷுவல் எஃபெக்ட்ஸ் தான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கு. இப்போ ஏஐயில் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதுதான் நான் இப்போ ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்போ இந்த கேரக்டரை வந்துட்டு டிசைன் பண்ணுற டைமில் ஆக்சுவலி இது ஒரு வேகா வந்த ஒரு ஐடியா தான் கிக்கி என்கிற ஒரு கேரக்டர். ஒரு ஒரு காட்டன் ஃப்ளவர் காட்டன் ஃப்ளவரில் கிட்டிയൊരു கிடைச்சொரு ஐடியா தான் இந்த கிக்கி. ஸோ அதோட டிசைனும் வந்து பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ இது டிசைன் பண்ணி வச்சு பண்ணி வச்சதுக்கப்புறம் என்னென்னா இதுக்கு ஸ்டோரிஸ் நிறைய யோசித்தேன். நம்ம ஸ்டோரி டீம்ஸ் இருக்குது. ஸ்டோரி டீம், என்னோடய ஸ்டோரி டீம் வந்துட்டு அஸ்வின் அண்ட் விஸ்மயா. ஸோ நாங்கள் ஸ்டோரிஸ் எல்லாம் நிறைய யோசிச்சுட்டு இருந்தப்போ இருந்த டைமில் நாங்கள் பெருசாக நான் வந்துட்டு ஒரு சூப்பர் ஹீரோ ஃபேன். ஸோ என்னோட நான் ஃபேண்டசி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்துட்டு பெருசாக ஸ்டோரி இதெல்லாம் யோசித்து வச்சு அந்த அந்த ஸ்டோரி தான் நரேட் பண்ணியது மீனா மேம் கிட்ட. மீனா மேம் கிட்ட நரேட் பண்ணியப்போ மீனா மேம் சொல்லியாச்சு, Meena ma'am and Pat sir அவர் சொல்லியாச்சு. அதே அதே ஆக்சுவலி சரி, பேட் சார் வந்துட்டு கிளியராக இருக்குது. அவரோட விஷன் என்ன, அவருக்கு என்ன தேவை, அதில் அவர் கிளியராக இருக்குது. நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஃபேண்டசியாக ஆக்ஷனாக கொஞ்சம் ஃப்ளை பண்ணி வர்ற மாதிரி, கையிலெல்லாம் இது எஃபெக்ட்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணியாச்சு. அதெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தப்போ பேட் சார் சொல்லியாச்சு, we are making this movie for kids. இதில் வந்துட்டு பெயின் இருக்கக்கூடாது, ஒன்றும் இருக்கக்கூடாது. கிட்ஸே நம்ம ஒரு ஒரு சின்ன ஒரு வேர்டு வச்சுட்டு கூட கிட்ஸே நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது. ஆனால் நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக ஹர்ட் ஹர்ட் பண்ணுறது, ஹே ஃபுல்லாக ஃபைட் பண்ணுறது அதெல்லாம் தான் எழுதி வச்சேன். So he is very clear. ஒரு ஒரு கிட் ஒரு கிட்டுன்னு எப்படி நம்ம கதை சொல்லி கொடுக்கணும், ஸோ எந்த மாதிரி சொல்லி கொடுக்கணும். So he is very clear. So according to that நான் நாங்கள் வந்துட்டு அது அது அவரோட விஷனுக்காக ஒர்க் பண்ணியிருக்கு. அவரோட விஷன் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் கிட்ஸுக்கு எப்படி இந்த இந்த மாதிரி ஸ்டோரிஸ் நம்ம நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்தா நிறைய இப்போ இப்போ இருக்கிற கரண்ட் ஸ்டோரிஸ் எல்லாம் சினிமேட்டிக்கலி பார்த்தா நிறைய வயலன்ஸ், நிறைய விஷயங்கள், நிறைய அஜெண்டாஸ் இருக்குது அதில். இப்போது சிம்சன் ஒரு கார்ட்டூன் பார்த்தால அதுலேயே நிறைய அஜெண்டாஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கார்ட்டூன்லும் ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன் அஜெண்டாஸ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய ட்ரெண்ட்ஸு போயிட்டுருக்கு இப்போது. ஸோ அந்த மாதிரி ஒன்றும் இல்லாமல் ஒரு பியூர் ஃபீல் குட், ஒரு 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 ஃபீல் குட் மூவி. ஒரு ஒரு குழந்தை பார்த்தா அவருக்கு எப்படி அவருக்கு அது அந்த அந்த குழந்தைக்கு எப்படி அது பிடிக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல் குட்டாக, அந்த மாதிரி ஒரு சாஃப்டாக, அந்த மாதிரி ஒரு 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 சப்ஜெக்ட் தான் பேட் சார் பேட் சாரோட மைண்டில் இருந்தேன். So we travel through that. ஒரு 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 கன்க்ளூஷனில் வந்தாச்சு. இப்போது இப்போ இந்த நீங்கள் பார்த்தது வந்துட்டு ஒரு one point one percentage of நம்ம நம்ம பிளான் பண்ணுற படத்தோட குவாலிட்டி தான். ரொம்ப குயிக்காக பண்ணியிருக்கு. சாரி ஃபார் that. அதில் கொஞ்சம் கொஞ்சம் ட்ராபேக்ஸ் அங்கே இங்கெல்லாம் இருக்கும், அதில் மன்னிச்சு விடுங்க. ஆனால் we will come up with better quality, international standard quality next இயரில் நம்ம பிளானிங்.
for the release. So எல்லாரும் bless பண்ணுங்க. ஒரு ஒரு ட்ரை தான். ஸோ லாட் ஆஃப் ஒரு நிறைய நிறைய படங்கள் இந்த மாதிரி இந்தியாவில் வரணும் தான் என்னோட ஆசை. மீன்ஸ் இந்தியன் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி மேலே வரணும். ஸோ இந்தியன் அனிமேஷன் இண்டஸ்ட்ரி ஒரு பீக்கில் வரணும் தான் ஆசை. So Pat sir is taking a huge risk and இப்போ எடுக்கிற இந்த ஸ்டெப்பு எல்லா அனிமேட்டர்ஸினும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா அனிமேட்டர்ஸினும் ஒரு பெரிய ஒரு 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 ஹெல்ப் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். So yeah, thank you thank you.
ஒரு டைட்டில். அது அது கேட்கும்போதே ஏதோ ஒரு இங்கிலீஷ் பாட்டு பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் நான் கேட்டேன், இது வந்து எந்த லாங்குவேஜில் பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன். யார் சொன்னார் இங்கிலீஷில் தான் பண்ண போகிறேன். இங்கிலீஷ் தானா? Full full English. Okay okay. First of all என்னுடைய sincere thanks to Mister Karthik and Gokul Raj. அவங்க தான் ஆக்சுவலாக அவங்கள இன்ட்ரோ இன்ட்ரோ பண்ணாங்க. இது சடனாக நடந்துச்சு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் நான் பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இந்த ஒன் வீக்குள்ளே தான் ஷார்ட் பீரியடில் இந்த மாதிரி ஒரு மூவி இருக்குது பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ ஒரு ஸ்க்ராட்ச் ஒன்று அனு அனுப்பியிருந்தாங்க. இந்த விஷுவலுக்கு முன்னாடி ஒரு விஷுவல். ஸோ அந்த மியூசிக்லாம் பண்ண உடனே அவங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. எனக்கும் இது வந்து ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸ். யூஸ்ஃபுல்லாகவே குழந்தைங்கனாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். நான் யூஸ்ஃபுல்லாக என்னோடய ஸ்டுடியோவில் வந்து ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து ஃப்ளாட்ஸில் எல்லாம் எல்லாம் குட்டி குட்டி பசங்களாம் இருப்பாங்க. நான் எப்போ ஒர்க் பண்ணாலும் அந்த சில்ட்ரன்ஸ் எல்லோரும் ஸ்டுடியோவில் வந்து ஜாலியாக விளையாட விட்டுருவேன். என்ன அப்படியே ஸ்பீக்கர் பின்னாடியே சோஃபாவில் உட்காந்து அவங்க பாட்டுக்கு ஏதோ கதை பேசிட்டு அப்படியே ஜாலியாக விளையாடுவாங்க. உள் ரூமில் போயிட்டு ஷார்ட் ஃபிலிம்லாம் ஷூட் பண்ணுவாங்க ஃபோன் எடுத்துகிட்டு. ஸோ அந்த வைபே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம என்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் அவங்க இருக்கும்போது அந்த எனர்ஜி வந்து ஹோலாக அந்த ஸ்டுடியோலேயே அப்படியே மாறிடும். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்கள் குழந்தைங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கு ரொம்ப அதிகமாகவே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டில் இப்போ நானே மியூசிக் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நிறையா சில்ட்ரன்ஸையும் இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் பண்ணணுன்ட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. Thank you thank you for the opportunity. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
How are you?
I'm good.
So tell them how does what is Coco like?
Coco really likes butterflies like I am.
And
And Coco really likes pets.
wow, so do you have a pet?
No, I do not have a pet, but I really want one.
<laughs> And what kind of pet do you want?
I want a dog.
Okay, and what are you going to do with the dog then? Are you going to take care of it?
Yes.
How?
I'm going to take care of it.
Yeah, taking care of the pet like?
Like,
You'll take care of him safely?
yes.
Okay. And does your mother or dad has a problem having you, uh, you having a pet?
Yes.
<laughs> Okay. So you want to say something? What you're wearing today and how do you like being on stage? It's your first time. Where do you live though?
I live in Atlanta.
Okay. And what do you, what is your dress today? It's your favorite butterflies?
Yes. Yes.
Okay. And tell the press that thank you for coming.
Thank you for coming.
<laughs> Sorry, குழந்தைய வந்து நம்ம குழந்தைய பார்க்கலாம் because that's the most important moment. You want anything else to add up?
No.
Okay, let's give the mic.